வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle. இது நம்ம சேனல். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நீங்கள் டைட்டிலையும் தமிழ்லையுமே பார்த்துருப்பீங்க, இந்தியாவில் ஒரு Britain. அதாங்க இது இந்தியாவில் Britain அப்படின்னு ஆச்சரியப்படாதீங்க. ஷிம்லாவில் இருக்கிற Mall Road தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் நான் இதை வந்து இந்தியாவில் இருக்கிற Britain அப்படின்னு சொன்னேன்னா, இந்த Mall Road இப்போ நான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். அப்போ ஏன் சொன்னேன்னு புரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க இல்லையா, இந்த படிக்கட்டு வழியாக ஏறி தான் நம்ம வந்து மால் ரோடுக்கு போகணும். மால் ரோடில் வந்து ரெண்டு இருக்குங்க. அப்பர் Mall Road ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து லோயர் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து மேலே இருக்கிற Mall Road தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தான் இந்த படி ஏறி நம்ம போகணும். ஸோ கார்லாம் வந்து உங்களுக்கு இந்த சைடு நிறுத்த மாட்டாங்க. கார் வந்து உங்களுக்கு மேலே வரைக்கும் வராது. இந்த ஸ்டெப்ஸ் கிட்டேயே வந்து நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. இங்கேருந்து தான் நடந்து நீங்கள் வந்து மேலே போகணும். பொதுவாக மால் ரோட்ஸ் அப்படின்னாலே அங்கே நிறைய மால்ஸ் இருக்கும், நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். அதனால நம்ம அதை மால் ரோடுன்னு சொல்கிறோம் அப்படின்னு நினச்சிட்ருப்போங்க. ரொம்ப புத்திசாலித்தனமாக நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பேர் வந்ததுக்கான காரணம் வந்து அது கிடையாது. எயிட்டீன் செஞ்சுரியில் இந்த மால் ரோட்ஸ் எல்லாமே மிலிட்ரி ரெசிடென்ஷியல் ஏரியாஸாக இருந்தது. அதனால அது என்ன அர்த்தத்தில் வச்சாங்கன்னா, இதோட அப்ரிவியேஷன் என்னென்னா married accommodation and living line road. அதுதான் Mall Road அப்படிங்கிறதுக்கான அப்ரிவியேஷன் எக்ஸ்பேன்ஷன். எயிட்டீன் நைன்டீன் ஆயிரத்தி எண்ணூற்று பத்தொம்போதாவது வருஷம் கோர்க்கா ஒர்க் அப்புறம் தான் பிரிட்டிஷ்காரங்களுக்கு ஷிம்லா தெரிய வந்தது. இப்போ இந்த படி ஏறி நம்ம மேலே மால் ரோடுக்கு போயிட்டுருக்கோம். இந்த படி ஏறுறதுக்கு முன்னாடி ஷிம்லாவில் இருக்கிற ரோடு வந்து நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இது நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து மால் ரோடுக்கு போகிற வழி. ஸோ இந்த ரோடு நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து நார்மலாக நம்ம ஊர் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்குது. இந்த ரோடோட அமைப்பு, கட்டடங்களோட ஸ்டைலு, இது இதுக்கும் நம்ம Mall Road மேலே ஏறினதுக்கு அப்புறமா அங்கே இருக்கிற ஆர்கிடெக்சரல் ஸ்டைல்ஸ் அண்ட் பில்டிங்ஸோட டிசைன்ஸ், இது எல்லாத்துக்குமே ஒரு ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அந்த வித்தியாசத்தை நம்ம உங்களுக்கு காட்ட Mall Road மேலே வந்தாச்சுங்க.
போகிறேன்.
அந்த ஸ்டெப்ஸ் ஏறினோம்ல, ஏறி நம்ம இப்போ மேலே வந்துட்டோம். மேலே வந்தோடனேயே வந்து இங்கே நிறையா ஃப்ரூட்ஸ் வந்து நிறைய ஃப்ரூட் ஷாப்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நிறையா குட்டி குட்டி சாட் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நம்ம ஊட்டி கொடைக்கானல் அங்கெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஷாப்ஸ் இருக்கும். பட் ஆனால் இங்கே வந்து கிடைக்கிற மெட்டீரியல்ஸ் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டுங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற உலன் ஸ்வெட்டர்ஸ்க்கும் இன்ஃபேக்ட் டெல்லியில் கிடைக்கிற குவாலிட்டிக்கும் இங்கேத்துக்குமே வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. இங்கே ஷிம்லா வந்து எதுக்கு ஃபேமஸ், குறிப்பாக Mall Road வந்து எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா உலன் ட்ரெஸ் காஸ்டியூம்ஸ்க்கும் அதே மாதிரி ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்ஸ், இந்த ரெண்டுத்துக்குமே வந்து இந்த ரோடு ரொம்ப ஃபேமஸ்ங்க. ஸோ இங்கே நிறைய பார்த்திங்கன்னா நிறைய கிஃப்ட் ஆர்டிகல்ஸ் ஷாப்ஸ் தான் இருக்கும். கிஃப்ட் ஆர்டிகல் ஷாப்னால் நான் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஜஸ்ட் அப்படியே வாங்கி வச்சுருக்கிற மாதிரி பிளாஸ்டிக்கில் அப்படி இருக்காது. நிறைய முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஹேண்டிகிராஃப்டாக திங்ஸ் தான் இங்கே இருக்கும். மரத்தினால ஆன பொருட்கள் அந்த மாதிரி இந்த உள்ளனில் ஆன பொருட்கள், ட்ரீம் கேச்சஸ் வந்து நிறையா இருக்கும். இது எல்லாமே வந்து குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டியில் இருந்ததுங்க. இன்ஃபேக்ட் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ்லாம் வந்து இருந்தால் கூட அதெல்லாம் கூட உங்களுக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப யுனிக்காக இருந்தது. இப்போ பார்த்தீங்க இல்லையா, ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே வந்து ஒரே மாதிரி நிறையாலாம் கிடைக்காது, யூனிக்காக இருக்கும். பட் அந்த குவான்டிட்டி நம்பர் ஆஃப் திங்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா அதில் வந்து மேக்ஸிமம் ஒரு த்ரீ அந்த மாதிரி தான் ஒரு ஷாப்பில் வந்து இருந்தது. ஏன்னா அது எல்லாமே கையில் அவங்க செய்கிறாங்க அப்படின்றதுனால ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப லிமிட்டடாக தான் இருக்கும். பட் ஒரு ஒரே டிசைனில் லிமிட்டடாக இருக்கும். அது மாதிரி சாஃப்ட் டாய்ஸ் வந்து இங்கே ரொம்பவே நிறையா இருந்ததுங்க. கீழேயும் சரி, மால் ரோட்க்கு கீழேயும் சரி, மேலே Mall Road ஃபுல்லாகவே நிறைய ஷாப்ஸில் வந்து உங்களுக்கு சாஃப்ட் டாய்ஸ் கிடச்சிது. இது வந்து நம்மளோட கீ செயின்ஸ்லலாம் நேம் எழுதுறது. அப்புறம் பேக்ஸ், இப்போ பேக்லாம் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அது கூட வந்து உலன் குவாலிட்டியில் இருந்தது. நம்ம ஊரில் ஜூட் பேக் வந்து நம்ம நிறைய பார்த்துருப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற மாதிரி இந்த குட்டி குட்டி சுருக்கு பை மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் வந்து டெல்லியிலேயே கிடைக்கும். பட் உலனில் வந்து இங்கே நிறைய ஹேண்ட்பேக்ஸ் இருந்தது. அது வந்து கொஞ்சம் யுனிக்காக இருந்தது பார்க்கறதுக்கு. அப்புறமா வந்து இயர்ரிங்ஸ் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிலாம் நார்மலாக ஒரு கோல்டு ஃபினிஷில் இல்லாமல் கொஞ்சம் இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி ஆன்டிக் லுக்கில் இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த குவாலிட்டியில் ஸ்வெட்டர்ஸ் குறிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப க்யூட் க்யூட்டாக இருந்ததுங்க, ரொம்ப அழகாக இருந்தது. ஷிம்லா வந்து ஆப்பிளுக்கு ஃபேமஸ்னு நமக்கு தெரியும். பட் நாங்கள் போயிருந்தது வந்து ஆப்பிள் சீசன் கிடையாது. ஆப்பிள் சீசனில் போனால் நம்ம ரோட்டில் இருக்கிற ஆப்பிள் ட்ரீஸ்லேருந்து பறித்து சாப்பிட்லாமா? I think அது வந்து செப்டம்பர் மந்த்னு நினைக்கிறேன். இது வந்து ஜான்வரி மந்த், ஸோ சீசன் கிடையாது. ஆனால் மற்ற ஃப்ரூட்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க. குறிப்பாக ஸ்ட்ராபெர்ரி அதெல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அது மாதிரி உலனில் ஸ்வெட்டர்ஸ் கேப் இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், ஷால் பார்த்துருப்போம். இங்கே வந்து நைட் பேண்ட் கூட, நைட் பேண்ட் செட் கூட இருந்ததுங்க. அப்புறம் பொதுவாகவே வந்து நம்ம நம்ம ஊர்லெல்லாம் இந்த ரோட் சைடு இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் யோசிப்போம்ல, குவாலிட்டி வந்து ஆயில்லாம் அதில் சரியாக இருக்காது, யூஸ் பண்ண எண்ணெயே யூஸ் பண்ணியிருப்பாங்க இந்த மாதிரி. ஆனால் டெல்லிலேயும் சரி ஷிம்லாலேயும் சரி ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருந்ததுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மொமோ இருக்குல்ல, இது மால் ரோடில் ஒரே ஒரு இடத்துல தான் இருந்தது.
நான்
லைஃப்லேயே சாப்பிட்ட பெஸ்ட்டு மொமோங்க அது. நிஜமாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. பர்ஃபெக்டான மொமோ. நம்ம இங்கே இருக்கிற எக்ஸ்க்ளூசிவாக மொமோஸ்க்குன்னு இருக்கிற ஷாப்பில் கூட இந்த டேஸ்ட் இல்லை, குவாலிட்டி இல்லை, சூப்பர்பாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த சர்ச் பார்த்துக்குங்க. இதுதான் நான் சொன்னேன், ஏன் நான் வந்து இதை வந்து இந்தியாவில் Britain னு சொன்னேன் அப்படின்னு. இந்த ரோட்டில் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல இருந்தே பிரிட்டிஷ் ஸ்டைலில் தாங்க ஆர்கிடெக்சர் ஃபுல்லாகவே இருக்கும். இந்த சர்ச் வந்து அன்பேவா படத்தில் வரும் ஒரு சாங்கில், அது இங்கே தான் ஷூட் பண்ணாங்க. இது வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து கட்டினது. Scottish civil servant Charles Pratt கென்னடின்றவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்கே பிரிட்டிஷ் சம்மர் ஹோம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணார். ஷிம்லாவில் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த பில்டிங்கும் பாருங்கள், இதுவும் வந்து நம்ம ஊர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டைல் கிடையாது. அப்புறமா இங்கே அந்த சர்ச் தவிர ஷியாம்லா தேவி டெம்பிள் அப்படின்ற ஒரு கோவிலும் இருக்குங்க. அது வந்து பல வருடங்களாக இருக்குது. ஸோ அதுவும் ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். பட் இங்கேருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அது மேலே ஏறணும். நல்லா சிலு சிலு சிலுன்னு காற்று வேறங்க. அது மாதிரி நீங்கள் ஷிம்லா வர்றப்ப டே டைம் தானே, வெயில் அடிக்கும் தானே அப்படின்லாம் நினைக்காதீங்க. வெயில் இருந்தாலும் குளிர் வந்து பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக தாங்க முடியாத அளவுக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து டெம்ப்ரேச்சர் இருக்கும், ஸ்பெஷலி ஜான்வரியிலலாம் வந்தீங்கன்னா. ஸோ ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பந்தா பார்க்காம அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் நினைக்காம காதுலாம் வந்து நல்லா கவர் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நல்லா நல்லா கரெக்ட் நல்ல ஜர்க்கின்ஸ்லாம் வந்து போட்டு கூட்டிகிட்டு போங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். காலுக்கு வந்து அந்த மாதிரி சாக்ஸு, கைக்கு க்ளவுஸ், இது எல்லாமே மஸ்ட்டுங்க. இல்லைன்னா வச்சு செஞ்சிரும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம் அப்படின்னா மெக்டொனால்ட்ஸுங்க. மால் ரோடில் என்ன தான் நிறைய street food, fruits, fruit juice இதெல்லாம் கிடைச்சா கூட எனக்கும் பசிக்குமில்ல அப்படின்னு நம்ம வயிறு வந்து கேட்க ஆரம்பிச்சிடும். ஸோ நமக்கு வந்து இங்கே நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னா மெக்டொனால்ட்ஸ் இருக்கவே இருக்குங்க. சர்ச்சில் இருந்து அப்படியே ரைட் ஹேண்ட் சைட் திரும்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து மெக்டொனால்ட்ஸ் வரும். அதாவது சர்ச்சை பார்த்து அதை ஃபேஸ் பண்ணி நின்றுட்டு ரைட் ஹேண்ட் சைட் திரும்புங்க. லெஃப்டில் திரும்பினீங்கன்னா கீழே போயிடுவீங்க. நம்ம இறங்கிற வழி சர்ச்சை பார்த்து ஃபேஸ் பண்ணி நின்றுட்டு ரைட்டில் திரும்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ். இப்போ நான் நடந்து காமிச்சேன்ல, கொஞ்சம் தூரம் தான், not even five minutes உங்களுக்கு வந்து மெக்டொனால்ட்ஸ் வந்துடும். அங்கேயே வந்து வேறு இன்னும் சில ரெஸ்டாரண்ட்ஸ் கூட இருக்குது. இது நம்ம நம்மளோட ஆஸ்தான கடை அப்படின்றதுனால போனோம்.
ஆனால் ஜென்யூனாக சொல்லணுன்னா நாங்கள் போன அன்றைக்கி அப்படி இருந்ததா இல்லை என்னன்னு தெரியல. சென்னையில் சாப்பிட்றத விட கொஞ்சம் எனக்கு என்னமோ டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி. நல்லா தான் இருந்தது, பட் என்னமோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். வந்ததுக்கு ரெண்டு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இப்போ வந்து அப்படியே வந்த வழியாக திரும்பி போகலாமா? திரும்பி எங்கே போனோன்னா சர்ச்சுக்கு போனோங்க. சர்ச் வந்து ஓப்பனில் தான் இருந்தது பகலில் கூட. ரொம்ப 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 அமைதியான ஒரு சர்ச்சுங்க. மனசுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருந்தது. கூட்டமே இல்லை, டூரிஸ்ட் மட்டும்தான் வந்து பார்க்குறாங்க. மற்றபடி பகலில் வந்து மாஸ் எதுவுமே இல்லைன்னா கூட ஓப்பனில் வச்சுருந்தாங்க, டூரிஸ்ட்லாம் வந்து பார்க்கட்டும் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது, நிம்மதியாக இருந்தது. கண்டிப்பாக போங்க அந்த சர்ச்சுக்கு. அப்புறமா உள்ளே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் இருக்கக்கூடாது, நாட் அலௌட்னு போட்டிருந்தாங்க. அதனால் அந்த விதிமுறையை ஒழுங்காக ஃபாலோ பண்ணி நான் எடுக்கலை. இப்போ இந்த சர்ச் இன்னொரு வாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் இந்த ஆங்கிளில். அப்புறம் அந்த இடத்துல இந்த நேஷ்னல் ஃப்ளாகை, நம்மளோட தேசிய கொடியை பார்த்தோன்னே நம்ம என்னமோ இந்தியாவில் தான் இருக்கோம், ஆனாலும் ஏதோ வேறு ஒரு கண்ட்ரியில் நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாகை பார்த்த ஒரு அப்படியே ஒரு நாட்டுப்பற்று வரும்ல, அப்படி ஒரு ஒரு பேட்ரியட்டிசம் வந்து வந்துச்சுங்க மனசுக்குள்ளே அந்த இடத்துல. இப்போ இந்த பில்டிங்கையும் பாருங்கள், இதுவும் வந்து பிரிட்டிஷ் ஆர்கிடெக்சரல் ஸ்டைலில் தான் கட்டியிருக்காங்க. இந்த விண்டோஸ் எல்லாமே பாருங்களேன், இந்த கட்டிட அமைப்பெல்லாம் அப்படியே Britain இல் இருக்கிற மாதிரியே இல்லை.
இப்போ மால் ரோடுக்கு ஒரு படியில் ஏறி வந்தோம் இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் வே தாங்க இது. நம்ம வந்து கீழே இறங்கி போயிட்டுருக்கோம். இந்த ரோடில் வந்து எனக்கு ஒரு தரமான சம்பவம் நடந்ததுங்க. இப்போ இந்த பில்டிங் காட்டுறேன் இல்லையா, இதே சைடில் லெஃப்ட் சைடில் நம்ம இறங்கி போகிற வழியில் ஒரு கேக் ஷாப் ஒன்று இருக்குங்க. அங்கே வந்து யூஸ்வலாக வந்து நம்ம சாக்லேட் கேக்கு, பட்டர் ஸ்காட்ச் இப்படி தனியாக பார்த்துட்டு போகல, இந்த ரெண்டும் சேர்ந்து இருந்தது. சரி சூப்பராக இருக்கும் போல இருக்குது ஃப்ளேவர் அப்படின்னு நினச்சிட்டு நான் அதுவும் ஹோம்மேட் சாக்லேட்ஸ் நிறைய ஆர்டர் பண்ணேங்க. பேக் எடுத்துகிட்டு வரேன், அங்கே இருக்கிற குரங்குங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருச்சு போல இருக்குது, ஏதோ சாப்பிட்றதுக்கு தான் கொண்டு வர்றாங்க அப்படின்னு, என்ன பழக்கம் போல் இருக்குது நிறைய பார்த்து அப்படியே ஸ்நாச் பண்ணிடுச்சுங்க அந்த கேக் பேக்கை. நல்ல வேளை எனக்கு ஒன்றுமே புரியலை திடீர்னு. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, அவங்க வந்து மங்கி தொல்லையெல்லாம் இருக்குது. கேக் போனாலும் பரவாயில்ல, பேகு ஹேண்ட்பேக்கு எல்லாம் பிடிச்சிருந்தது இல்லை நம்ம மேலே விழுந்துருந்ததுன்னா அவ்வளோதான். ஸோ Mall Road வந்து இதாங்க நல்லா சுற்றி காமிச்சிட்டேன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, tata, bye, see you and take care.